எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு பழத்தை பற்றி பார்க்க போறோங்க. ஆனாங்க இந்த பழம் நம்ம வீட்டில் இருக்குதுங்க. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலமன்சின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து வச்சுக்கிறது வந்து குட்டி ஆரஞ்சுங்க. ஆனுங்க நம்ம குட்டி ஆரஞ்சுனா தான் தெரியுமுங்க. ஏன் அது குட்டி ஆரஞ்சுன்னா பார்க்கறக்கு ஆரஞ்சு பழமாட்டவே இருக்குங்க. ஆனால் பெருசெல்லாம் ஆகாதுங்க. இதோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் கூட ஆகாதுங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருங்க, இப்போ ஒரு பழத்தை பொறிச்சு காமிக்கிறதுங்க. இது ஃபஸ்ட் காயாக வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, பச்சை கலரில் இருக்குமுங்க. கொஞ்சம் அப்படியே பழுக்கு பழுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரஞ்சு கலர் ஆயிருமுங்க. ஒரு இள மஞ்சள் கலர் வந்து அப்புறம் ஒரு ஆரஞ்சு கலர் ஆயிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொளிச்சு காமிக்கிறது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழமாட்டவே தான் இருக்குங்க. அப்படியே உள்ள உரிச்சும் தோல் உரிச்சுன்னு வச்சுக்கோங்க, சொலையாட்ட தான் இருக்குங்க, குட்டி சொலையா. இது எப்படி அப்படி இருக்குது ருசின்னு பார்த்தீங்கன்னா, ருசி எப்படி சொல்கிறதுங்க, இவ்வளோ புளி எடுத்து வாயில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குங்க, அந்த அளவுக்கு கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குங்க. ஆனால் ரொம்பலாம் இனிப்பு சொல்ல முடியாது, புளிப்பு தான் எனக்கு தெரிஞ்சு அதிகமுங்க. ஐயோ வாய் உரிக்கும் போதே ஊறுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னெல்லாம் பண்ணலாம், நாங்கள் ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துவோங்க. ஒன்று சாப்பாடு தாளிக்கிறதுங்க. இது வந்து சாப்பாடு தாளிச்சுன்னு வச்சுக்கோங்க, அத்தனை அட்டகாசமாக இருக்குமுங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் சோறு தாளிக்கிறோம் இல்லைங்க, அதே மாதிரி தானுங்க சோறு தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாராவது உரம்பரைங்க வந்துட்டாங்கன்னா ஒரு 10 பழத்தை பிடுங்கிட்டு போய் ஜூஸ் போட்டு கொடுக்குவோங்க. என்ன இதில் வெள்ளை சக்கரை சேர்த்துறதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை சேர்த்திக்குங்க. ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்குமுங்க. உரிக்கும் போதே நாக்கெல்லாம் கொஞ்சம் ஊறுது. ஆனால் நான் சாப்பிட்றதா கொஞ்சம் சிரமங்க, ஏன்னா புளிப்பு கொஞ்சம் ஓவருங்களா, அதனால தான். எப்படிங்க பாருங்க, இது சொலையாட்டவே இருக்குங்க. இப்போ தெரியுதுங்களா? ஒரு ஒரு சொலையை பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இது ரொம்ப பழுத்துருச்சுங்க, அதனால சாறு வடியுது. இது ஒவ்வொரு சொலையா பிரித்து பிரித்து எடுத்துக்கலாமுங்க. சரிங்களா? சாப்பிடணுமா? ஐயோ அதான கஷ்டமே. நம்ம சிவன் மகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் அந்த பழத்தை. சிவன் மகள் சாப்பிட்ட அனுபவம் ஒரு நாள் நான் தனியாக வீடியோவே எடுத்து வச்சுக்கிறேன், அது போடலை. ஆனால் அவ்வளோ இனிப்பு நாள் இனிப்பு அப்படிலாம் சொல்ல மாட்டேன், புளிப்பு நாள் புளிப்புன்னு தான் சொல்லணுங்க. ஆனுங்க சாப்பிடணுங்களா? இருந்து சாப்பிட்டே காமிக்கிறேன். அப்பா ஐயோ பா செம்ம புளிப்புங்க. ஆனா சாப்பாடு தாளிச்சா வேற லெவலில் தான் இருக்கு. நாட்டு சக்கரை ஏன் இதை பயன்படுத்த சொல்றோம்னா இந்த புளிப்பு தன்மையை கம்மி பண்ணிருங்க. ஆனா அது டேஸ்ட் அதிகமா நல்லா தான் இருக்குமுங்க. குட்டி ஆரஞ்சுங்க இதோட பேரு. ஏன்னா என்னோட ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தேன். அப்ப எலும்பச்சம்பழ செடியான்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேர். எலும்பச்சம்பழ செடி இல்லைங்க, இது பேர் வந்து குட்டி ஆரஞ்சுங்க. ஆனுங்க இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா மரமாட்டவே தலையுமுங்க. ஆனுங்க நாத்தா வந்தது தானுங்க. இதோட விதை விழுந்தாலே அப்படியே நாத்து முளைச்சிக்குமுங்க. பாருங்க நல்லா பாத்துக்குங்க, ஏன்னா நம்ம வீடியோல காமிச்சிடலாங்க.
பாத்தீங்களா குட்டி ஆரஞ்சு. இது பெரிய மரமாக ஒன்று இருந்தது, அது அப்படியே காற்றுல சாஞ்சு போச்சுங்க. இது அதுலேருந்து வந்த நாற்று தானுங்க. இது விதை உளுந்து அப்படியே நாற்று மாதிரி இங்கே ஒன்று பக்கத்தில் முளைச்சிட்டு இருக்குதுங்க. இது இப்போ தான் சின்னதுங்க, இது பெருசு. அங்கே அதை விட பெருசு பாருங்க, அவர்த்தால ஒன்று இருக்குது. அது பயிர்காட்டுக்குள்ளுக்கு தெரியாதுங்க. இதானுங்க குட்டி ஆரஞ்சுங்கோ. பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க. ஆனால் சாப்பாடு தாளிச்சா வேற லெவலில் தான் இருக்குமுங்க, அட்டகாசமாக இருக்குமுங்க. இந்த டைம் சீசனுக்கு தான் இது காய் பிடிக்குமுங்க, நல்லா சட சடையாக பிடிச்சிருங்க. ஆனால் என்ன சொல்ல போனால் இது குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் மாமனாருக்கு ரொம்ப பிடிச்ச பழனே சொல்லலாம். இன்றைக்கி அவர் எங்கள் கூட இல்லை, அவர் தவறி 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பழம். அவர் எப்போ வாக்கிங் போனாலும் இதை ஒரு 5-6 பழத்தை பொறித்து ஜோப்பில் போட்டு போயிடுவாருங்க. அவர் வாக்கிங் தோட்டம் ஃபுல்லாக வாக்கிங் சுற்றிட்டு வர வரைக்கும் இந்த பழம் தான் அவருக்கு அதிகம் ரொம்ப பிடிக்கும். இவருக்கு இந்த பழம் எப்பயுமே இந்த பழம் தான் அதிகமாக சாப்பிட்ருப்பார். நாங்கள் அதனாலேயே அவர் ஞாபகார்த்தமாக இந்த செடியெல்லாம் அப்படியே அப்படியே வச்சுட்டு இருக்கிறோமுங்க, அதை அழிக்காமல். அது பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரமுங்க. ஆனுங்க, அது சப்போட்டா மரமுங்க. இதுதானுங்க குட்டி ஆரஞ்சுங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருக்குதுங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, இந்த குட்டி ஆரஞ்சு செடி உங்க வீட்டில் யார் வீட்லயாவது இருக்குதான்னு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? வரட்டுங்களா? நான் உங்க வில்லேஜ் அம்மனிங்கோ, போயிட்டு வரணுங்கோ.